அன்புக்குரிய கோவை மக்களுக்கு, கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்ட வ உ சி மைதானத்தில் நடைபெற்று வரும் நயாகரா நீர்வீழ்ச்சி பொருட்காட்சி மாபெரும் வெற்றி அடைந்து இன்று பொதுமக்கள் அனைவரும் பெரும் ஆதரவு கொடுத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் இந்த பொருட்காட்சி வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இந்த பொருட்காட்சிக்கு பேர் ஆதரவு தந்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த பொருட்காட்சியை காணாத அனைத்து மக்களுக்கும் இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அனைத்து பள்ளிகளுக்கும் இலவச அந்த ஸ்கூலுடைய இலவச பாஸ் கொடுத்துருக்குறோம். இது வந்து யூகேஜில இருந்து ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த பாஸை வந்து நாங்கள் வந்து எல்லா ஸ்கூல்லையும் நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். காணாதவர்கள் இந்த பாஸை பெற்றுட்டு பெற்றோருடன் வந்து அனைத்து மக்களும் வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் இந்த பொருட்காட்சிக்கு பேராதரவு தந்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது முழுக்க முழுக்க ஒரு தீபாவளியை முன்னிட்டு ஒரு சிறந்த ஆஃபரா நம்ம வந்து இந்த செயலை நம்ம செஞ்சிருக்கிறோம். அனைவரும் மீண்டும் இந்த பொருட்காட்சிக்கு பேராதரவு தருமாறு நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.